ஒரு ஆலயத்தில் ஞாயிறு பள்ளி பிள்ளைகளை கிறிஸ்மஸ் நாடகத்துக்காக சேர்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு பிள்ளைய நீ வேண்டாம்மா, உன்னால் சரியாக பேச முடியாதுன்னு சொல்லிட்டாங்க ஆசிரியை. ஆனால் இந்த பிள்ளை அவங்க அம்மா கிட்ட போய் அடம் பிடிச்சி எப்படியோ அதில் சேர்ந்துட்டா. அங்கே நாடக மேடையில் இவளுடைய வேலை என்னன்னா, மரியாளும் யோசேப்பும் வரும்போது சத்திரத்தில் இடம் இல்லை அப்படின்னு சொல்லி அனுப்புறது தான். மேடையில் நின்றுட்டு இருந்த இந்த சின்ன பிள்ளை கஷ்டப்பட்டு நடந்து வர்ற மரியாளை பார்த்துக்கிட்டே இருந்தா. அவளுடைய வசனத்தை அவ சரியா சொன்ன பிறகு மரியாள் கிட்ட போய் மெதுவாக சொன்னாலாம், என்னுடைய ஞாயிறு பள்ளி ஆசிரியை இப்படி தான் சொல்லி கொடுத்தாங்க, அதனால தான் இடம் இல்லைன்னு சொல்லிட்டேன். நீங்கள் நாடகம் முடிஞ்ச உடனே எங்கள் வீட்டுக்கு வாங்க, அங்கே நிறைய இடம் இருக்குது அப்படின்னு. இதுதாங்க குழந்தைகளோட மனசு. எல்லாருக்கும் உதவி செய்யணும் அப்படின்னு யோசிப்பாங்க. அதே மாதிரி கபடு இல்லாமல் இருப்பாங்க. இப்படி நம்ம மனசு மாறினாதான் பரலோகத்தில் கடவுள் நம்மளை ஏற்றுக்குவார்.